இப்போ நம்ம இருக்கிறது மலேசியாவில் உள்ள பினாங் ஐலாண்டில் பினாங் ஹில்லு. இந்த பினாங் ஹில் போகிறதுக்கு இந்த ட்ரெயினில் தான் நம்ம போகணும். இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் காலத்துலேருந்து இயங்குது. 1923லேருந்து இப்போ வந்து 101வது வருஷம். இதுதான் லாபி லெவலு. இங்கே தான் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. இப்போ நான் டிக்கெட் கவுண்டரில் தான் நிற்கிறேன். ஃபாரினருக்கு வந்து 30 ரிங்கெட்டு. அண்ணன் தான் நம்மளுக்கு டிக்கெட் தராரு. இதுதான் 30 வெள்ளி டிக்கெட்டு. அதே எக்ஸ்பிரஸ்னால் 80 வெள்ளி. இந்த இடத்துல இந்த க்ரீன் ஸ்க்ரீன் வச்சு ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. அதுவும் காஸ்ட்டு நான் எடுக்கலை. இந்த ரெண்டு பக்கமும் என்ன டிஸ்பிளேனா பார்த்தீங்கன்னா, இந்த காட்டில், அதாவது இந்த மலை மேலே உள்ள காடில் வாழ்கிற உயிரினங்கள் தாவரங்களை பற்றி, அரிய வகையான உயிரினங்கள் தாவரங்களை பற்றி எல்லாம் டிஸ்பிளே வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த பினாங்கிலோட ட்ராக்கை வந்து எப்படி மேக் பண்ணாங்கங்கிற ஹிஸ்ட்ரி இங்கே இருக்குது. இப்போ நம்ம இந்த க்யூவில் நம்ம பார்கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு உள்ளே போவோம். இந்த க்யூவில் இங்கே நிற்கிறவங்களோட தான் நம்மளும் போய் வெயிட் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் நான் அந்த ட்ரெயினில் இப்போ தான் ட்ராவல் பண்ண போகிறேன். இதாங்க ட்ரெயின். எக்ஸ்பிரஸ்னால் ஃபஸ்ட்டில் உட்கார வைக்கிறாங்க. நம்மளுக்கு லாஸ்ட்டாக நான் உள்ளே வந்து அந்த பையனோட வந்து செட்டில் ஆயாச்சு. ஒரு 70 to 80 பேர் பயணம் செய்கிற மாதிரி இருக்குது இந்த ட்ரெயின். இப்போ ஏறுது. இந்த ட்ரெயினில் என்ன ஸ்பெஷல்னால், சமதளத்தில் போகல, சர்க்கிள் மாதிரி ட்ரெயின் ஏறிக்கிட்டு இருக்கு. செம ஃபாஸ்ட்டாக போகுது. இதான் பினாங் தீவு. இப்போ நான் மேலே போயிட்டுருக்கேன். இது பிரிட்டிஷ் காலனி காலத்தில் அவங்க ஏற்படுத்தின ட்ராக்கு. அதை அப்படியே மாடிஃபை பண்ணி இப்போ வந்து நல்ல ஹைடெக்காக வச்சுருக்காங்க. உள்ள இதுதான் இந்த வண்டி தான் நம்ம வந்துக்கிட்டு இருக்கிறது. இதிலே பாருங்கள், ட்ரெயின் ட்ராக் வந்து சிக்னல் போட்டு கிராசிங்லாம் இருக்குது. இப்போ நான் போகும்போதே 3 வண்டி ஒரே டயத்தில் வருது. இதுதான் பழைய காலத்தில் எங்கள் வண்டி வந்து இந்த இடத்துல நிற்கிது. முன்னாடி இயங்குனது இந்த மாதிரி. இப்போ நம்ம மேலே போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு வந்து 15 நிமிஷம் மேலே ஏறுது. 15 நிமிஷம் நம்ம மேலே வந்தோன்னா மேலே வந்து மேலேருந்து பினாங் ஹில், அதாவது பினாங் ஹில்லில் மேலே வந்துட்டு இந்த சுரங்கம் மாதிரி ஒரு சுரங்கப்பாதையிலையும் வருது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இதாங்க பினாங்கு தீவு.
இப்போ ஒரு வண்டி போகுது பாருங்கள். இந்த ட்ரெயினில் தான் நான் வர்றது. ஆப்போசிட்டில் போயிட்டுருக்கு. இப்போ இறங்க போகிறோம். இங்கே நான் காமிக்கிறேன் பாருங்கள், எல்லோரும் இந்த வியூ பாயிண்டில் நிற்கிறாங்கல்ல, இதுதான் நம்ம தொட்டபெட்டா சிகரம் மாதிரி இருக்குது. இங்கே இந்த வியூ பாயிண்ட்டுக்கு தான் நம்ம போயிட்டு ஃபோட்டோ எடுக்கலாம். இதுதான் அந்த இடம். இவங்கெல்லாம் ரிட்டன் போகிறதுக்காண்டி க்யூவில் நிற்கிறாங்க. இதுதான் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு கிளாஸ்லேயே பண்ணியிருக்காங்க. ஆனால் நல்லா காற்று அடிக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது கிளைமேட்டும். இதுதான் இந்த இடம் வந்து பினாங் ஐலாண்டில் வந்தோன்னா பினாங்கில் வந்து ஒரு முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டு. இந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு பேர் பினாங் ஹில்லு. இது மேலே வரணுன்னா கீழே ட்ரெயினில் டிக்கெட் எடுத்துக்கிட்டு தான் ட்ரெயினில் தான் வரணும். ஃபாரினர்னால் 30 ரிங்கிட்டு. கண்டிப்பாக பாஸ்போர்ட்டோ இல்லைன்னா ஐசி வச்சுருக்கணும். அதாவது இங்கே வேலை பார்க்குறவங்களா இருந்தால் இங்கே வேலை பார்க்குற ஐசி இருக்கணும். ஃபாரினர் இருந்தால் பாஸ்போர்ட்டோடு வரணும். இங்கே ஒரு 15 நிமிஷம் ட்ராவலுக்கு அப்புறம் வந்து சேர்ந்தோன்னா இதுதான் நான் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். இங்கே பார்க்குறேன் இந்த பினாங் தீவை வந்து நம்ம ஷூட் பண்ணலாம் இங்கேருந்து. இங்கே பாருங்கள் எப்படி காற்றடிக்குது. உங்கள் தலைமுடியை பார்த்தாலே தெரியும், சரியான காற்றடிக்குது. ஃபோனை வந்து பிடிச்சிருந்தாலே கீழே விழுந்துருமோன்னு தோணுது, அந்தளவுக்கு காற்று நல்லா அடிக்குது. இந்த இடத்துல இருந்து வீடியோ எடுத்துகிட்டு இப்படியே நம்ம ரிட்டன் வந்தோன்னா நிறையா லொக்கேஷன் இருக்குது. கீழே எல்லாம் நடந்து போகிற மாதிரி. ஆனால் டைம் நிறையா ஸ்பெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே மேஜராக பார்க்க வேண்டியது மட்டும் பார்க்குறேன். இங்கே அப்படியே ஆர்ட்டு சிம்பிள் போட்டு இங்கே ஃபோட்டோ ஸ்டேஷன் நடத்துகிறாங்க. இதுக்கு தனியாக சார்ஜபிள் 30 வெள்ளி ஒரு ஆளுக்கு. அதிலேருந்து ஃபோட்டோ பிடிச்சா அதை கிராஸ் பண்ணி இப்படி வந்தோன்னா இந்த இடத்துல பைனாக்குலர் ஃபுல்லாக பைனாக்குலர் இருக்குது. இதுதான் அந்த ஸ்கை டெரஸ் ரெஸ்டாரண்ட்டு. இதாங்க பைனாக்குலர். இங்கே மலேசியாவில் எந்த இடத்துக்கு போனாலும் சாப்பாடு கடை இருக்கும். அதாவது ஹோட்டலோ ரெஸ்டாரண்ட்டோ சின்ன ஃபுட் கோர்ட்டோ ஏதோ ஒன்று இருக்கும். இதுதான் இந்த பைனாக்குலரில் நம்ம பார்க்குறதுனா ஒரு வெள்ளி இன்சர்ட் பண்ணணும். அதில் ஒரு வெள்ளி இன்சர்ட் பண்ணோம்னா 2 நிமிஷம் பார்க்கலாம். நான் அந்த பைனாக்குலரில் போட்டு பார்க்குறேன். ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியலை. அது நான் கேமராவில் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. நல்லா கூட்டமாக இருக்குது. ஆனால் சூப்பர் இடம். மேலே இவ்வளோ நீட்டாக இருக்குது. மலை மேலேயும் வந்து அந்த க்ளீனிங்கிறத வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க.
இந்த இடத்துல ஒரே கூட்டமாக இருக்குது. ஒரு அங்கிள் வந்து டிராயிங் பண்ணிகிட்ருக்காரு. ஓ, இந்த பையனை உட்கார வச்சு அவர் அந்த பையனை படமாக வரைஞ்சிக்கிட்டு இருக்காரு. நான் எவ்வளோன்னு கேட்டேன். ஒரு ஆள் வரைகிறதுக்கு 30 வெள்ளின்னாரு. ரிட்டன் வரும்போது பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் அப்படியே கிளம்புறேன். எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க, ஃபுல்லாக பச்சை பசேல்னு. நல்ல மெயின் இது எல்லாமே என்னென்னா கார்டனாக இருக்கட்டும், ரோடாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே ஒரு அங்கிள் வந்து வயலின் வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரை கிராஸ் பண்ணி வந்தோன்னா இது ஒரு சர்ச்சு, இன்சானா புக்கிட் பெந்திராங்கிற சர்ச் இருக்குது. இந்த சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் கடை, அப்புறம் ஒரு ஸ்பா ஒன்று இருக்குது, அதாவது ஃபுட் மசாஜ் ஸ்பா. இதில் அப்படியே ஒரு ரவுண்டை போட்டு வருது. இங்கே நிறையா நடந்து போய் பார்க்குறதுக்கு நிறையா இடம் இருக்குது தான். ஃபுல்லாக எல்லாம் வந்து பார்க்கு இது மாதிரி. முக்கியமாக நான் பார்க்க வர்றது இங்கே ஒரு முருகன் கோவில் இருக்குது மேலே மலையில். அதை போய் பார்த்துட்டு நம்ம ரிட்டன் கிளம்பலாம். இன்னும் பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது. இந்த கேப் விற்கிற கடையிலேருந்து நம்ம மலை மேலே ஏறணும். இங்கே தான் முருகர் கோவில் இருக்குன்னு சொன்னாங்க இந்த மலை மேலே. இப்போ நான் எப்படி போனேன்னா, ஸ்ட்ரைட்டாக போனேன்னா இங்கே ஒரு மாஸ்க் வரும். இந்த நடந்து வர்றவங்க இந்த படியில் ஏறணும்னா மேலே முருகர் கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம இந்த படியில் தான் ஏற போகிறோம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், பின்னாடி நான் திரும்பி வந்தது, நான் மலை மேலே, இந்த மலை மேலே ஏறுறது. இப்போ முருகரை பார்க்குறதுக்கு ஏறின மலை இதுதான். ஏறி மேலே வந்தோன்னா இங்கே ஒரு பீரங்கி இருக்குது. பழைய பிரிட்டிஷ் காலத்தில் உள்ள பீரங்கி இங்கே இருக்குது. இந்த ட்ரெயின் வசதியே பிரிட்டிஷ் காலத்துலேருந்து எங்கே தான் 1923லேருந்து 101வது வருஷம் இப்போ. இதாங்க நம்ம பார்க்க வந்த சண்முகநாதர் சுவாமி கோவில், பினாங் ஹில்லில் உள்ள சண்முகநாதர் சுவாமி கோவில். மலேசியாவில் நான் பார்த்த கோவில் எல்லாமே பெயிண்டிங் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. இங்கே எல்லாருமே வந்து சாமி கும்பிட்றாங்க. அதாவது நம்ம தமிழ் மக்கள் இல்லாமல் சீனர்கள், மலாய் நிறையா எல்லோரும் வந்து பார்க்குறாங்க, கோயிலுக்கு சாமி கும்பிட வராங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பெயிண்டிங்கு அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. உள்ளே வந்தோன்னா கொடிமரம், கொடிமரத்துலேருந்து அப்படியே ஒரு வேல் இருக்குது. அப்புறம் மயில் வாகனம். உள்ளே இருக்கிறவர் தான் சுவாமி சண்முகநாதர். தரிசனம் பண்ணுவோம்.
தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். தாமரைப்பூ வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த முருகன் கோயிலை அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு சைடில் பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை சண்முகநாதரை காமிக்கிறேன் பாருங்கள். சுவாமி சண்முகநாதரை பார்த்துட்டு சைடில் அங்கே ஒரு விநாயகர் சிலை இருக்குது. இந்த கோவிலில் தான் வித்தியாசமாக விநாயகர் சிலை பின்னாடி இருக்குது. இங்கே மாட்டியிருக்க ஃபோட்டோவெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள ஆறுபடை முருகன் கோவிலும் முக்கியமான முருகன் கோவில் எல்லாத்தையும் போட்டிருக்காங்க. இவர் தான் விநாயகர். விநாயகரையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கிளம்பலாம். இந்த மாதிரி நான் நிறையா வீடியோ அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்கள்.